Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நில அளவை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா சர்வேயர் வரும் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நில அளவை பணியில் இப்போ செம ஏற்பாடு ஒன்று செஞ்சுருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் அப்புறம் ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களோட நிலத்தை அளந்து காட்டுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்தே நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி அப்ளை பண்ணுறப்போ கவர்மெண்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா சர்வேயர் வந்து வருவாங்க. அந்த சர்வேயர் வந்து வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பவுண்டரி லைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அளந்து காட்டுவாங்க. ஸோ இது ஆன்லைன் மூலமாகவே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் நம்மளோட நிலத்தை சர்வேயர் மூலமாக அளந்து காட்டுறதுக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பட்டா பெறதில் ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். அதாவது உட்பிரிவு மற்றும் உட்பிரிவற்ற பட்டா அப்படின்னு சொல்லி இரண்டு வகை இருக்குது. அந்த வகையான பட்டாக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த முறையில் சப்போஸ் இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட பட்டா இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா சர்வேயர் வந்து வர வச்சு ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா பட்டா மாறுதலாக இருக்கட்டும், உட்பிரிவு செய்தல் தொடர்பான நில அளவை சேவையில் தரத்தை மேம்படுத்த வேண்டிய அவசியம் தற்போது எழுந்துள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் பட்டா மாறுதல், உட்பிரிவு உருவாக்கத்தில் நிலத்தின் எல்லைகள், பரப்பளவு போன்ற விவரங்களில் நிறைய பிழைகள் வருவதால் இதனையும் களைய வேண்டி இருக்கிறது. அதனால்தான் நில அளவை பணியில் தர கட்டுப்பாட்டு வழிமுறைகளை அமல்படுத்த தற்போது அரசு முடிவு செய்துள்ளது. சர்வே எண் அதன் உட்பிரிவு எண்ணுக்கு உட்பட்ட நிலத்தின் அளவை துல்லியமாக குறிப்பிட வேண்டும். அத்துடன் நில அளவை வரைபட விற்பனை உள்ளிட்ட சேவைகளையும் இத்துறையில் மக்களுக்கு வழங்கி வருகிறது. இதற்காக மாநில அளவில் தர கட்டுப்பாடு மற்றும் கண்காணிப்பு மையம் ஏற்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே இது குறித்து அதிகாரிகள் சொல்லும்போது சென்னையில் சில நில அளவைத்துறை வளாகத்தில் மையம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நில அளவைத்துறையின் சேவைகள் குறித்த புள்ளி விவரங்களை இணைய வழியில் உடனுக்குடன் உயர் அதிகாரிகள் கண்காணிக்க வசதி செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே பொதுமக்கள் விண்ணப்பித்தவுடன் நில அளவை செய்து கொடுக்கும் அளவுக்கு சர்வேயர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசின் தேசிய நில ஆவணங்களை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தின் கீழ் 2023 அண்ணா பல்கலைக்கழகத்தின் நில அளவை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்துக்கு 1.47 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இதனை பயன்படுத்தி கூடுதலாக 50 பேர் பயிற்சி பெறுவதற்காக கட்டமைப்பு வசதியும் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு 50 பேர் பயிற்சி பெறுவதற்கான கட்டமைப்பும் பார்த்தீங்கன்னா என்ன பயிற்சி அப்படின்னா நில அளவை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்துக்காக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2023 1.47 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருந்தாங்க. இப்போ அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 பேர் பயிற்சி வந்து பெற்றுட்டு இருக்காங்க. இதே போல் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டில் உள்ள நில அளவை பயிற்சி மையத்தில் ஒரே சமயத்தில் 180 பேர் வந்து பயிற்சி பெறுவதற்கான வசதிகளும் தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதனையடுத்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் 50 பேருக்கு பயிற்சி அளிப்பதன் வாயிலாக அதன் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் வந்து பயிற்சி பெறலாம், அதாவது 100 பேர் வந்து பயிற்சி பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக கடந்த ஆண்டு 1000 பேர் சர்வேயர்களாக நியமிக்கப்பட்டனர். அதாவது டிஎன்பிஎஸ்சி மூலம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து ஒரு 1000 பேர்த்த வந்து சர்வேயர்களாக வந்து நியமிச்சிருந்தாங்க. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 300 பேரை தேர்வு செய்ய கோரி அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு தற்போது கடிதம் எழுதப்பட்டுள்ளது. நியமனங்கள் முடிந்தவுடன் பொதுமக்கள் விண்ணப்பித்தவுடன் நில அளவை பணிகள் உடனே செய்து தரப்படும். இனிமேல் சர்வேயர் வருகைக்காக நீண்ட நேரம் காத்திருக்க தேவையில்லை. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 300 பேர்த்து வந்து தேர்வு செய்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி மூலமாக. ஸோ அப்படி தேர்வு செஞ்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம விண்ணப்பிச்சோம், சர்வேயர் வந்து நம்ம நிலத்தை வந்து அளந்து காட்டணும் அப்படின்னு விண்ணப்பிச்சோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக உடனடியாக அதை முடிச்சு தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக சர்வேயர் வருகைக்காக நீண்ட காலம் நம்ம காத்திருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நில அளவை பணி விரைவாக முடிந்தால் பட்டா மாறுதல் பணிகளும் உடனுக்குடன் முடிந்துவிடும். பட்டா மாறுதல் மேற்கொள்ளப்படும் போதே நில அளவை வரைபடத்தையும் மக்கள் உடனடியாக பெறுவதற்கான நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறோம் என இந்த புதிய வசதி விரைவில் நடைமுறைக்கு வரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் வந்து விண்ணப்பித்த உடனே நில அளவை பணிகள் வந்து செய்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா சர்வேயர் வரிக்காக நம்ம வந்து நீண்ட நேரம் காத்திருக்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணி விட்டுருவோம். பட்டாவுக்காக விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி சர்வேயர் வந்து நம்ம நிலத்தை வந்து அளந்து காட்டியாகணும். அதுக்காக நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து அவங்க 90 நாட்களுக்குள்ள வந்தாகணும். ஆனால் 90 நாட்களுக்கு மேலானாலும் அவங்க வரதில்லை. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ அர்ஜென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நமக்கு உடனடியாக வேணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் அப்ளை பண்ணியிருப்போம். ஆனால் அது பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்லேயே இருக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெண்டிங்கில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நில அளவை பணி விரைவாக முடிஞ்சால் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா மாறுதல் பணியும் உடனடியாக முடிஞ்சிடும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து நில அளவைக்கான ரெக்ரூட்மெண்ட்டும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அனைவருக்கும் ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட் தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.